ஜோசியர் இப்போ என்னண்டா நான் இந்த ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறேன். அதாவது நீங்கள் நீங்கள் அந்த குறிப்பை பார்த்து சொல்லணும். இப்போ எனக்கு கஷ்ட காலம்னு சொல்லினோம், அது என்ன கஷ்ட காலம்ன்ற சொல்லிடுமே. என்னண்டா தம்பி, இப்போ உங்களுக்கு ஏழரை பிடிச்சிருக்கு சரியா? எப்போ பிடிக்கும் என்றால் காலமேலே ஒருக்கா பிடிக்கும், இரவுக்கு வார நேரத்திலே ஒருக்கா பிடிக்கும் சரியா? அந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக தான் இருக்கும். என்ன நீங்கள் புது கதையை சொல்கிறீங்க? என்னது காலமையில் ஒரு கேளுற வருத, இரவு ஒரு கேளுற வருத, அதை நீங்கள் இந்த மணி கூட பார்த்து சொல்கிறீங்க போடக்கு. ஓ, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஏழரை வரும். ஆஹா, இப்படித்தானடா பேக்காடி தெரியுறிய? ஆ, உங்களுக்கு ஒரு தொழில் தெரிஞ்சா அதை ஒழுங்கா செய்யுங்க சரியா?